இந்த உலகத்தோட கடைசி விதை எங்கே இருக்குது தெரியுங்களா? அதாவது இந்த உலகத்தில் ஒரு பேரழிவு வருது, இல்லை ஒரு நாட்டில் பேரழிவு வருது, அதாவது போர், நோய், இல்லை இயற்கை சீற்றத்தினால பேரழிவுகள் ஏற்படுது. அது மாதிரி ஏற்படும் போது இவங்க விவசாயத்துக்கோ இல்லை சாப்பிட்றதுக்கோ வச்சுன்னு இருக்கிற விதைகள் அழிஞ்சு போச்சுன்னா இவங்க விதையை எங்கேருந்து எடுப்பாங்க? யோசிச்சு பாருங்கள். ஆனால் அதுக்கு ஒரு இடம் இருக்குது, அதுதான் Svalbard. அந்த இடம் வந்து என்னென்னா ஒரு சேஃப்டி லாக்கர், அதாவது உலகத்தின் விதைகளின் சேஃப்டி லாக்கர், பெட்டகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த Svalbard எங்கே இருக்குன்னா நார்வேக்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது பூமிக்கு நேராக மேலே ஆர்டிக் பகுதியில் இருக்கிற அடர்ந்த பனிப்பிரதேசத்தில் அந்த விதைகள் வந்து பாதுகாக்கப்படுது. எவ்வளோ விதைகள் தெரியுங்களா? 15 லட்சம் விதைகள் அங்கே பாதுகாத்துன்னு இருக்கிறாங்க. அந்த விதைகள் உலகத்தில் இருக்கிற அமைப்புங்க அவங்க இவங்கெல்லாம் அந்த இடத்துல விதைகளை பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. அது என்ன இடம், எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அங்கே விதைகளை பாதுகாக்கிறது எப்படி அப்படின்ற விஷயந்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடம் பார்த்திங்கன்னா அங்கே போகிறோ ஏதோ நடக்க முடியாத இடம் மாதிரி. அது வந்து அதான் ஆர்டிக் பகுதின்னும் போதே உங்களுக்கு தெரியும், மனிதர்கள் வாழவே முடியாத பகுதி. அந்த இடத்துல அந்த பெட்டகத்தை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அது வந்து விதைகளின் சேஃப்டி லாக்கர் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து Svalbard global seed vault. அது என்னன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. இந்த உலகத்தின் விதை பெட்டகம், அதாவது இந்த உலகத்தில் ஒரு நாடுக்கோ இல்லை உலகத்துக்கோ ஒரு பேரழிவு ஏற்படும் போது அங்கே மனிதன் கடைசியாக விதை வேணும்னா எங்கே ஓடுவான்? அந்த விதைகள் எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா எங்கே போவான்னா Svalbard, அந்த இடத்துக்கு தான் போய் ஆகணும். அந்த இடத்துல தான் இந்த உலகத்தோட விதைகள் பாதுகாப்பு வச்சுருக்கிறாங்க. அந்த Svalbard வந்து ஆர்டிக் பகுதியில் இருக்கிற ஒரு தீவுங்க, அதாவது 3 தீவுங்க. ஒரு தீவு வந்து ஸ்பிட்ஸ்பெர்ஜன், நாட்டாஸ் லேண்ட், எட்ஜ் அப்படின்ற 3 தீவுங்க இருக்குது. இதில் 2 தீவுகளை வந்து மனிதர்களே சுத்தமாக வாழறதில்ல. இந்த இடம் வந்து நார்வேவோட இறையாண்மைக்கு கீழே வருது இந்த நாடு. இதில் ஒரே ஒரு நாட்டில், ஒரே ஒரு தீவில் மட்டும்தான் மனிதர்கள் வாழறாங்க. ஸ்பிட்ஸ்பெர்ஜன் அந்த தீவில் மட்டும்தான் மனிதர்கள் வாழறாங்க. எவ்வளோ பேர் வாழறாங்க தெரியுங்களா? 2530 பேர் வாராங்க. அங்கே வார ஆளுங்க பார்த்திங்கன்னா Norway, German, Russia, Sweden, Denmark இது மாதிரி கலப்படமாக ஒரு சிலர் வந்து அங்கே வாராங்க. அந்த தீவில் மட்டும்தான் மனிதர்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அங்கே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பனிப்பிரதேசம், அதாவது இயற்கையாக பலாயிரம் வருஷமாக பனிகள் வந்து பனிப்பாறைகளாக கட்டிகளாக மாறி இருக்கிற பிரதேசம். அங்கே வந்து மனிதர்கள் வாழ்வது கம்மி. அந்த ஒரு தீவில் தான் வாழ்கிறாங்க. இந்த இடத்துல தான் Svalbard சீட் வாலெட் இருக்குது. இது வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, அந்த இடம் எப்படின்னு பார்ப்போம். முதல்ல அந்த இடம் பார்த்திங்கன்னா இரவு சூரியனை பார்க்கக்கூடிய இடம். அதாவது வருடத்தில் பல மாதங்கள் வந்து 24 மணி நேரமும் சூரியனை பார்க்கலாம். ஏன்னா அது வந்து பூமிக்கு ஆர்டிக் பகுதியில் அந்த எட்ஜில் இருக்கிறனால. இதே மாதிரி இந்த Svalbard அப்படின்றது, ஸ்வெல்னா என்னென்னா குளிர்னு அர்த்தம், போர்டுனா எட்ஜ், அதாவது விளிம்பு அப்படின்னு அர்த்தம். அதனால தான் ஸ்வெல்போர்டுன்றது வந்து அந்த பூமியோட விளிம்பில் இருக்கிற குளிர் பிரதேசம்னு குறிக்கிறது தான் இதோட பேராக வச்சுருக்கிறாங்க. இந்த நார்வேல வந்து அவங்க விதைகளை சேர்த்து வைக்கிறதுக்கோசரம் ஒரு ஐடியாவை உருவாக்கி அதுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க. அது 1980 விதைகள் பெட்டகத்திற்கான கருத்தரங்கம் உருவாக்கப்பட்டது. அதில் விவாதித்து இவங்க என்ன பண்ணாங்க, இது மாதிரி ஒன்று உருவாக்கலாம் அப்படின்னு. 1984 வந்து அதுக்கு எந்த இடம் தேர்ந்தெடுக்கலான்ட்டு இவங்க வந்து லாங் இயர் பெயின் அப்படின்ற பழைய நிலக்கரி சுரங்கம், அது மூடப்பட்ட சுரங்கம், அந்த சுரங்கத்தை தேர்ந்தெடுத்து அதில் இந்த விதைகளை பாதுகாக்கிற பெட்டகத்தை உருவாக்கலாம் அப்படின்னு உருவாக்குனாங்க. 2006 இந்த பெட்டகத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அதாவது பில்டிங் கட்டி துவங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு வந்து நார்வே, ஸ்வீடன், பின்லாந்து, டென்மார்க் அந்த 5 நாட்டுடைய பிரதமருங்க அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் மரியாதை நிமித்தமாக கலந்துக்கினாங்க. அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் அவர் கலந்துக்கினார். ஐரோப்பிய யூனியன் தலைவர் ஜோஸ் மேனுவல் பரோசோ அவர் கலந்துக்கினார். ஐக்கிய நாட்டு சபையின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பின் இயக்குனர் ஜெனரல் ஜாக்ஸ் அவர் கலந்துக்கினார். அந்த பெட்டகம் வந்து நார்வே நாடு ஆளுங்க அவங்களே சொந்த செலவில் அந்த பெட்டகத்தை உருவாக்குனாங்க. அந்த வாலெட்டை வந்து அன்றைக்கி உருவாக்கும் போது 8.8 மில்லியன் டாலர் அமெரிக்க டாலர் செலவில் உருவாக்கப்பட்ட பெட்டகம் அது. அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் விதைகள் வகைகள் அங்கே பாதுகாக்கப்படுது. அதில் ஒவ்வொரு விதைகளும் இவங்க வந்து 3 ஃபாயிலில் போட்டு பாதுகாக்கிறாங்க. 18 டிகிரி செல்சியஸுக்கு கீழே அந்த விதைகள் வந்து பாதுகாக்கப்படுது. அதே மாதிரி அங்கே வந்து ஒரு பாதுகாப்பு அம்சம் இருக்கிறது என்னென்னா, அங்கே வந்து மனிதர்கள் வாழ முடியாத இடம், வாழறதில்லை அவ்வளோ. அதனால் போரோ மிச்ச இயற்கை சீற்றங்களோ அங்கே ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால பாதிப்பே இல்லாமல் விதைகள் வந்து தூய்மையாக, அதாவது பழங்காலத்தில் இருந்து உருவான இயற்கையாக உருவான பனிப்பாறைகள் அடியிலையும் மேலேயும் சூழ்ந்துன்னு இருக்கிற அந்த இடத்துல வந்து ரொம்ப தூய்மையாக அந்த விதைகள் பாதுகாக்கப்படுன்றனால தான் அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இதில் உலகத்தில் பல அமைப்புகளை சேர்ந்தவங்க இது அறிஞ்சு அங்கே விதைகளை பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு நாடும் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தேவையான விதைகளை வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. இது வந்து பேங்க்கு கிடையாது, அதாவது விதைகளை வந்து சேமித்து வைக்கிற இடம் கிடையாது. இது வந்து ஒரு சேஃப்டி லாக்கர் வாலெட் மாதிரி. அதாவது உலகம் அழிஞ்சு போச்சுன்னா, எங்கன்னா அழிவு ஏற்பட்டுச்சுன்னா அந்த விதைகள் எங்கேயுமே கிடைக்காத பட்சத்தில் இந்த இடத்துல தான் போய் விதையை பெற முடியுன்ற மாதிரி விதைகளை இங்கே பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. அதில் முதலாம் ஆண்டு நிறைவில் வந்து பார்த்திங்கன்னா 900 விதைகள் வந்து அங்கே பாதுகாப்பு படுறதுக்கு வந்து சேர்ந்துச்சு.
அதான் ஃபஸ்ட் இயர்லேயே 900 விதைகள் வந்திருக்குது, அதை பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 15 லட்சத்துக்கு மேலே விதைகள் அங்கே பாதுகாக்கப்பட்டிருக்குது. 90க்கும் மேற்பட்ட வைப்பாளர்கள் வந்து அங்கே விதைகளை பாதுகாத்து வைக்கிறதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட்லாம் ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அமைப்புகள் வந்து 90 அமைப்புகளும் ஆளுங்களும் வந்து அங்கே விதைகளை பாதுகாக்கிறதுக்கு வந்து அங்கே ரிஜிஸ்டர் பண்ணி பாதுகாத்து வைக்கிறதுக்கு உறுப்பினராக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அங்கே மக்காச்சோளம் மற்றும் கோதுமை மேம்பாட்டு மையம் 75,000 விதைகளை அங்கே பாதுகாக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க, வச்சுருக்கிறாங்க. சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிறுவனம் 26,000க்கு மேற்பட்ட விதைகளை அங்கே பாதுகாக்கிறதுக்கு வச்சுருக்கிறாங்க. அரைக்கோள வறண்ட வெப்ப மண்டலத்திற்கான சர்வதேச பயிர் ஆராய்ச்சி நிறுவனம் அவங்க 17,000க்கும் மேம்பட்ட விதைகளை வந்து அங்கே பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. உலர்பகுதி வேளாண் ஆராய்ச்சிக்கான சர்வதேச மையம் 78,000 விதை மாதிரிகளையும், வெப்பமண்டல வேளாண்மைக்கான சர்வதேச மையம் 57,000 விதை மாதிரிகளையும், உலக காய்கறி மையம் 29,000 விதை மாதிரிகளையும், சர்வதேச வெப்பமண்டல விவசாய நிறுவனம் 23,000 விதை மாதிரிகளையும் அந்த இடத்துல வாலெட்டில் பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அதில் உறுப்பினராக இருந்து பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. இதில் உருளைக்கிழங்கு விதைகள் மட்டும் 4,500 வகை விதைகள் அங்கே பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. சோள விதைகள் 35,000 வகை சோள விதைகளை வந்து அங்கே பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. 1,12,000 வகை கோதுமை விதைகளை அங்கே பாதுகாத்து வச்சுருக்காங்க. இது வந்து வகைங்க. 2 லட்சம் வகை அரிசி விதைகளை அங்கே பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. 15 லட்சம் விதைகள் வைக்கப்பட்டுள்ளது. 45 லட்சம் விதைகள் வந்து அங்கே பாதுகாத்து வைக்க முடியுன்றாங்க. அங்கே சுனாமி வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை, எந்த ஒரு இது இல்லைன்ற இது இல்லை, அங்கே வந்து அது மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதுதான் வந்து கடைசி விதை இருக்கிற பெட்டகம், Svalbard global seed vault. இது வந்து 26 பிப்ரவரி 2008 ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இடத்துல விதைகள் வந்து 18 டிகிரி கீழே பாதுகாக்கப்படுது. கடல் மட்டத்தில் இருந்து இது 430 அடி மேலே இருக்குது. அதாவது 130 மீட்டர் ஹைட்டில் இருக்குது. அது பாதுகாப்பாக இருக்கும், எந்த ஒரு இயற்கை சீற்றத்துக்கும் பாதிப்பு இருக்காதுன்ற இதில் இதை வந்து மெயினாக சொல்கிறாங்க. இது 130 அடி நீளம் கொண்டது அந்த பெட்டகம். இதுதான் Svalbard global seed vault. கடைசியாக இருக்கிறவங்கோ இல்லை உலகம் அழிஞ்சு போச்சுன்னா, விதை ஒரு வறட்சியிலையோ எதோ இல்லைன்னா அந்த விதைகள் தவறி போச்சு, அழிஞ்சு போச்சுன்னா, வேர்ல்டு பேங்க்கில் விதை பேங்க்குங்க இருக்குது, அங்கே தரத்தில் அழிஞ்சு போனாலும் இந்த இடம் ஒரு சேஃப்டி லாக்கர் மாதிரி. இதுதான் உலகத்தின் கடைசி விதை. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye. See you again.